எல்லோருக்கும் வணக்கம். GST சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த 8 ஆண்டுகளுக்கு பிறகு GST portal, GST network மிக சிறப்பாக ஒரு வேலை செய்திருக்கிறார் என்றால், தற்போது உள்ள B2B மற்றும் B2C summary details கேட்கிறார்கள். இதனுடைய உள்பொருள் என்னவென்றால், கடந்த 10 முதல் 20 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்த சட்டம் தான் அது. அதாவது TN VAT சட்டம் மற்றும் TNGST சட்டத்தில் கொள்முதல் லிஸ்ட் எழுதுவார்கள். அதில் பில் நம்பர், டேட்டடு, எந்த பொருள் இவற்றையெல்லாம் எழுதி கொடுத்துதான் அடுத்த வருடம் கணக்கு முடிப்போம். மேனுவலாக கணக்கு பார்க்கும்போது கொள்முதல் லிஸ்ட், தங்களிடம் உள்ள கொள்முதல் விவரத்தை எழுதி கணக்கு எழுதி அதன் பிறகுதான் அடுத்த ஆண்டு கணக்கு முடிக்கப்படும். ஆக 8 ஆண்டுகளுக்கு பிறகு GST portal ஒரு சிறப்பான முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆக இனிமேல் தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்வதோடு, வெறும் GST retun மட்டும் போட்டு கணக்கு முடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆக வணிகர்கள் மாற வேண்டும். அதற்கு தமிழ்நாடு மாநில GST அதிகாரிகளும் கூட ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சட்டம் ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கும்போது அதற்கு உண்டான கால அவகாசம் கொடுப்பதுதான் இயற்கை நீதி. உதாரணமாக ரயில் போக்குவரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி வேலை செய்கிறார்கள் என்றால் மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் அல்லது அந்த ரயில் அந்த வேலை முடியும் வரை ரத்து செய்யப்படும். இது ரெண்டு தான் நடைமுறையில் உள்ளது. ஆனால் GSTR 1-ம் ஃபைல் செய்ய வேண்டும், மாற்றமும் செய்ய வேண்டும், B2Bயில் டைப் செய்ய வேண்டும், B2Cயில் நீங்கள் டைப் செய்ய வேண்டும். ஒருவேளை B2B இல்லை என்றால் 0 போட்டு டைப் செய்ய வேண்டும். இதெல்லாம் போட்டு அலக்களிக்கிற வேலை. தமிழ்நாடு மாநில GST அதிகாரியுடைய கவனத்திற்கு தயவு கூர்ந்து நடைமுறை சிக்கலை உணர்ந்து இதுவரை வேலை செய்யக்கூடிய வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் GSTPக்களுக்கும் பெரிய மன உளைச்சலும் பொருளாதார சிக்கலும் ஏற்படுகிறது. ஒருபுறம் இன்கம் டாக்ஸ் வருமான வரி தாக்கல் செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஆக தொடர்ச்சியாக வேலைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் வேலை செய்வதற்கு உண்டான வாய்ப்பே நிதி அமைச்சகம் மற்றும் GST department அதிகாரிகள் மற்றும் GST portal கொடுக்கவில்லை என்பதுதான் மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஆக ஒருபுறம் நடைமுறையில் உள்ள விஷயங்களை வணிகர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை அதிகாரிகளுக்கு உண்டு. ஆக அனைவரும் ஒத்துழைப்பு செய்ய வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் R Ramesh, GST practitioner. மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். மிக நல்ல முயற்சி, வரவேற்போம். மாற்றங்கள் தேவைதான், ஆனால் பாதிப்பில்லாமல்.